Hi friends, welcome to Viji's Tamil food samayal. Hi friends, இன்னைக்கு நம்ம சேனலில் Vinayagar Chaturthi அன்று விநாயகரை எப்படி எளிய வழியில் வந்து வணங்கலாம், அவரோட அனுகிரகத்தை நம்ம பெறலாம் அப்படிங்கிறத பற்றியும், அதே நேரத்தில் எப்படி வழிபடுறது, எந்த நேரத்தில் வழிபடுறது, விநாயகரை எந்த நேரத்தில் நம்ம வைக்கிறது, எப்படி விநாயகரை வந்து நம்ம கரைக்கிறது, வீட்டிலேயே கூட எப்படி கரைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் ஃபுட் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விநாயகர் வந்து நமக்கு மிக எளிமையான கடவுள். நம்ம எளிய முறையில் வழிபட்டாலே அவரோட அனுகிரகம் முழுமையாக நமக்கு கிடைக்கும். இப்போ மண் சிலையில செஞ்ச விநாயகரை வாங்கி நம்ம வீட்டில் 3 நாள் வச்சு வணங்கலாம். அப்படி முடியாதவங்க நம்ம என்ன செய்யலாங்கிறது இந்த வீடியோவில் எண்டில் சொல்கிறேன் நான். இப்போ வந்து மண் சிலையில செஞ்ச விநாயகர் வைக்கலாம். இன்னொரு மெத்தடு, நம்ம வீட்டில் எங்கள் வீட்டில் மண் சிலை வைக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னா நம்ம மஞ்சள்ல செஞ்ச விநாயகரையும் வச்சு வணங்கலாம். அதே நேரத்தில் இல்லைன்னா அப்படின்னா நம்ம இந்த நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து நான் வந்து விநாயகர் வந்து மஞ்சளில் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். இதுதான் நான் வந்து மஞ்சளில் செஞ்ச விநாயகர். வீட்டில் நம்ம இது எளிய வரையில் 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து விநாயகரை நம்ம வச்சாச்சு. அது எப்போ வைக்கணும் அப்படின்னா 9:15 to 10:15 நல்ல நேரம். அந்த நேரத்தில் நம்ம வச்சு விநாயகரை வச்சு வணங்கலாம். அப்போ வந்து விநாயகருக்கு என்னென்ன பிரசாதங்கள் படைக்கலாம் அப்படின்னா கொழுக்கட்டை, அவருக்கு பிடிச்ச மிகவும் பிடிச்ச கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, அப்புறம் பொரி, அவல், அந்த மாதிரி நம்ம வந்து பொட்டுக்கடலை, ஸோ இந்த மாதிரி எதுனாலும் வைக்கலாம். அவல், நம்ம என்ன பிரசாதங்கள் நம்ம செய்ய முடியுமோ அதை செஞ்சு நம்ம விநாயகரை வணங்கலாம். இல்லை பழங்கள் கூட வச்சு வணங்கலாம் நம்ம. ஸோ அப்படி எதுவுமே என்னால் பிரசாதங்கள் செய்ய நேரம் இல்லை அப்படின்னா நம்ம அதை போய் vinayagar Chaturthi அன்னைக்கு நிறைய திருமண விசேஷம், பால் காய்ச்சற விசேஷம் நிறைய வரும். ஸோ அப்போ எளிய முறையில் எப்படி வணங்குறது அப்படின்னா நம்ம ஒன்றும் இல்லைங்க, விநாயகரை வச்சுட்டு நம்ம நாட்டு சக்கரை, அப்புறம் கொஞ்சம் பொரி, கொஞ்சம் அவல், அப்புறம் வந்து பொட்டுக்கடலை, இதை மட்டும் நம்ம வச்சாலே போதும். விநாயகரை எளிய முறையில் நம்ம வணங்கலாம். பிரசாதம் செஞ்சாதான் நமக்கு வந்து நிறைய கொழுக்கட்டை செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. விநாயகரை நம்ம முடியாத பட்சத்தில் இந்த மாதிரி கூட எளிமையாக நம்ம வணங்கலாம். விநாயகர் வந்து நம்ம விருப்பம் போல் எவ்வளோ டெக்கரேஷன் பண்ணணுமோ பண்ணலாம். கிராண்டாக பண்ணணும்னாலும் பண்ணலாம். அதாவது கொடை வைக்கிறது, சீரியஸ் செட் லைட் போடுறது, நிறைய விதவிதமாக மலர் வாங்கி பூ வாங்கி நம்ம சாமிக்கு போடுறது, ஸோ அந்த மாதிரி எல்லாமே பண்ணலாம். அப்படி முடியாத பட்சத்தில் நம்ம ஒரு கொஞ்சோண்டு அருகம்புல், ஒரு அருகம்புல் கிள்ளி வச்சாலும் போதும், விநாயகர் அதை ஏற்றுக்கிட்டு நம்ம பிரார்த்தனையை நிறைவேற்றி வைப்பார். ஸோ விநாயகரை வந்து எந்த நேரம் நம்ம வந்து வணங்கணும் அப்படின்னா விநாயகர் வந்து மாலை 6 மணிக்கு மேல, அதாவது சந்திரன் வந்ததுக்கு அப்புறம் வணங்குறது மிக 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 சிறப்பான நேரம். ஏன் அப்படின்னா சந்திரனுக்கு வந்து ஒரு சங்கடம் வந்ததுக்கு அப்புறம் அதை வந்து தீர்த்து வச்சாரு விநாயகர். அதனாலதான் சங்கடகர சதுர்த்தி நம்ம விநாயகர் அந்த சந்திரனோட சங்கடத்தை தீர்த்து வச்சதுனாலதான் நம்ம சங்கடகர சதுர்த்தி கொண்டாடுறோம். அதாவது விநாயகர் வந்து சந்திரனோட சங்கடத்தை தீர்த்த மாதிரி நம்மளோட சங்கடத்தையும் தீர்த்து வைப்பாரு அப்படிங்கிற மாதிரி. அதே நேரத்துல சந்திரனோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அதனால மாலை 6 மணிக்கு மேல நம்ம விநாயகரை வணங்குறது வந்து ரொம்ப சிறப்பு. அப்படி முடியாத பட்சத்துல காலை 9:15 to 10:15 விநாயகரை நம்ம வணங்கலாம். ஸோ விநாயகர் வச்சாச்சுங்க வீட்டில். வச்சது விநாயகரை எப்படி கரைக்கணும் அப்படின்னா, ஒன்று கிணறு நீர்நிலைகள்ல எங்கனாலும் கரைக்கலாம். அப்படி முடியாத பட்சத்துல நம்ம வீட்டில் பக்கெட்ல நம்ம விநாயகரை உள்ள போட்டுட்டு தண்ணியில நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் 1 மணி நேரம் கழிச்சு நல்லா தண்ணியில கரைஞ்சதுக்கு அப்புறம் அதை எடுத்து நம்ம விநாயகரை வந்து நம்ம அந்த தண்ணியை வந்து நம்ம செடிகளுக்கு ஊற்றிடலாம். அதாவது கால்படாத இடத்துல செடிகள்ல ஊற்றிடலாம். அப்படியும் செய்யலாம். இல்லை விநாயகர் எங்களுக்கு வைக்க வீட்டில் வந்து வச்சு பழக்கம் கிடையாது அப்படின்னா இதே பிரார்த்தனையை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் உள்ள விநாயகர் ஃபோட்டோக்கு வச்சு கூட நம்ம விநாயகருக்கு பிடிச்ச பிரசாதங்களை படைச்சு நம்ம எளிய முறையில் நம்ம வணங்கலாம். அன்னைக்கு வந்து விநாயகர் அகவல் பாடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஔவையார் எழுதுனது விநாயகரோட அகவல் வந்து நம்ம புக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை கண்டிப்பாக பாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க. கூடவே நம்ம சேனலை tamil food samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.